உச்ச நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை. ஆட்சி அதிகாரத்தில் நீதிமன்றம் தலையிடக்கூடாது. ஓங்கி அடித்த மோடி. அவசர மனு தாக்கலால் கடும் நீதிபதிகள் அதிர்ச்சி. ஜனாதிபதி விவகாரத்தால் வெடித்த பரபரப்பு. வணக்கம் நண்பர்களே. சமீப காலமாக நீதிமன்றங்களின் செயல்பாடு என்பது ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு ஆணை போடும் வகையில் உள்ளது. குறிப்பாக இந்தியாவை பொறுத்தவரை மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அரசாங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் நீதித்துறை என்கிற அமைப்பைச் சேர்ந்தவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் கொண்டு வரும் சட்டத்திட்டங்களுக்கு தடை உத்தரவு போடுகிறார்கள். குறிப்பாக இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி ஜனாதிபதி ஆளுநருக்கு உள்ள அதிகாரத்தை உச்சநீதிமன்றம் பறிக்க நினைக்கிறது. இன்னும் சொல்ல போனால் மத்திய அரசு தேர்தல் நேரத்தில் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற புதிய திட்டங்கள் கொண்டு வந்தால் அதற்கு உச்சநீதிமன்றம் தடை போடுகிறது. அந்த வகையில் மக்கள் ஆட்சிக்கு எதிராக செயல்படும் ஒரு அமைப்பாகவே இந்த உச்சநீதிமன்றம் இருக்கிறது என்று மத்திய அரசு பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறது. குறிப்பாக தமிழக அரசு மசோதா சம்பந்தமாக கொடுத்த வழக்கில் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்க ஆளுநர்களுக்கு ஒரு மாதமும் ஜனாதிபதிக்கு மூன்று மாதமும் உச்சநீதிமன்றம் கெடு விதித்தது. இந்த விவகாரத்தில் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஜனாதிபதிக்கும் உச்சநீதிமன்றத்திற்கும் இடையே உள்ள அதிகாரங்கள் என்னென்ன என்று விளக்கம் கேட்டு ஜனாதிபதி draupadi murmu இந்திய அரசியலமைப்பு சட்ட பிரிவு நூத்தி நாற்பத்தி மூன்றின் படி தனது சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி உச்சநீதிமன்றத்தை நோக்கி பதினான்கு கேள்விகளை கேட்டிருந்தார். ஆனால் இதுகுறித்து தங்களது விளக்கத்தை உடனடியாக கொடுக்காமல் ஐந்து நீதிபதிகள் அமர்வை நியமிக்கப் போவதாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி b.r.hawai அறிவித்தார். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் இது சம்பந்தமாக அனைத்து மாநிலங்களிலும் கருத்து கேட்கப் போவதாக சொன்னார். இது இந்த வழக்கை திசை திருப்பும் முயற்சியாக இருப்பதாக சட்டத்துறை வல்லுநர்கள் கருத்து சொன்னார்கள். ஜனாதிபதி உச்ச நீதிமன்றத்திடம் இந்திய அரசியலமைப்பு சட்ட ரீதியாக விளக்கம் கேட்டால் அதை அவர்கள் கொடுக்க வேண்டும். அதை செய்யாமல் மாநில அரசுகளிடம் கருத்து கேட்டுவிட்டு விளக்கம் கொடுப்பது என்று சொல்வது இவர்களது கையாலாகாத தனத்தை தான் காட்டுகிறது என்று பலரும் வெளிப்படையாகவே விமர்சித்தார்கள். இந்த நிலையில்தான் ஜனாதிபதி கேட்ட பதினான்கு கேள்விகள் சம்பந்தமான விசாரணை ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் நடைபெறுகிறது. அப்போது ஜனாதிபதி கெடு விதித்ததன் பின்னணி குறித்து மத்திய அரசு சார்பில் வாதம் செய்வதோடு விளக்கமும் கேட்பார்கள். இந்த நேரத்தில் யாருமே எதிர்பாராத வகையில் இந்த வழக்கில் புதிய திருப்பமாக இன்று மத்திய அரசு சார்பில் மூத்த வழக்கறிஞர் துஷார் மேத்தா ஒரு புதிய மனுவை தாக்கல் செய்தார். அதில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஜனாதிபதி என்பவர் மிகப்பெரிய அதிகாரம் படைத்தவர். ஆனால் உச்சநீதிமன்றமோ அவரது அதிகாரத்தை பறித்து தாங்களே அனைவருக்கும் ஆணை போடுவோம் என்கிற கோணத்தில் செயல்படுவது சட்டத்தை திருத்தம் செய்வதாக உள்ளது. குறிப்பாக ஜனாதிபதி, ஆளுநர் போன்றவர்களை துணை பதவியில் இருப்பவர்களை போன்று குறைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நீதிபதிகளின் இந்த செயல்பாட்டை ஏற்க முடியாது. இது ஜனாதிபதி ஆளுநரின் அதிகாரங்களை அபகரிக்கும் செயலாக உள்ளது. ஜனாதிபதி, ஆளுநர் என்பவர்கள் அரசியல் ரீதியாக முழுமையாக அதிகாரம் படைத்தவர்கள்.
மத்திய அரசை கண்காணிக்கக்கூடியவராக ஜனாதிபதியும் மாநில அரசுகளை கண்காணிக்கக்கூடியவர்களாக ஆளுநர்களும் இருக்கிறார்கள். ஆனால் உச்சநீதிமன்றம் செயல்படுவதை பார்க்கும்போது நாங்களே அனைவரையும் விட உயர்ந்த அதிகாரம் படைத்தவர்கள் என்று ஜனாதிபதி ஆளுநரின் அதிகாரத்தை பறித்து தாங்கள் செயல்படுவது போலவே உள்ளது. இப்படிதான் தமிழக அரசின் மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் ஒப்புதல் கொடுத்திருக்கிறது. அப்படி என்றால் இந்திய நாட்டில் ஜனாதிபதியோ ஆளுநர்களோ தேவையில்லை, அனைத்துமே உச்சநீதிமன்றமே நிறைவேற்றிவிடலாம் என்று உச்சநீதிமன்றத்தின் மீது சீறி பாய்ந்துள்ள மத்திய அரசு உச்சநீதிமன்றத்தின் இந்த செயல்பாடு அரசியலமைப்பில் குழப்பத்தை ஏற்படுத்துவதாக உள்ளது. மசோதா ஒப்புதல் விவகாரத்தை அரசியலமைப்பின்படிதான் தீர்க்க வேண்டும், நீதிமன்றம் தலையிட்டு தீர்க்கக்கூடாது. ஜனநாயக நாட்டில் எக்காரணம் கொண்டும் ஆட்சி அதிகாரத்தில் நீதிமன்றம் தலையிடக்கூடாது. இப்படி அனைத்து முடிவுகளையும் நீதிமன்றங்களே எடுத்தால் மக்களவையோ சட்டசபைகளோ தேவையில்லை. அதனால் உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் இந்த செயல்பாடு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் தலைவர்களின் அதிகாரத்தை பறிக்கும் செயலாக உள்ளது. இதற்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் யாருமே இடம் கொடுக்கவில்லை. நீதிபதிகளே அப்படி ஒரு சட்டத்தை தாங்களாகவே உருவாக்கி இருப்பதாக தெரிகிறது. அதனால் உச்ச நீதிமன்றம் தங்களது எல்லையோடு இருக்க வேண்டும். ஜனாதிபதி ஆளுநர்களுக்கு காலக்கெடு விதிப்பது, அதிகாரத்தை பறிப்பதை இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஏற்கனவே நீதித்துறையின் மீது பொதுமக்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள். அதனால் அதே நிலை ஆட்சியாளர்களுக்கும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்று மத்திய அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் இன்று தாக்கல் செய்துள்ள மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் வருகிற பத்தொன்பதாம் தேதி ஜனாதிபதிக்கு காலக்கெடு நிர்ணயத்தை வழக்கு சம்பந்தப்பட்ட விசாரணை வரவுள்ள நிலையில் தற்போது மத்திய அரசு உச்சநீதிமன்றத்தை பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருப்பது டெல்லி வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக மத்திய அரசு சார்பில் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்கும் விஷயத்தில் ஆளுநர்களுக்கு ஒரு மாதமும் ஜனாதிபதிக்கு மூன்று மாதமும் கெடு விதித்திருப்பதை தவிர்க்க வேண்டும் என்பதையே மத்திய அரசு சார்பில் இந்த அவசர மனுவில் குறிப்பிட்டுள்ளார்கள். அதனால் அனைத்து மாநிலங்களிடத்திலும் இது குறித்து கருத்து கேட்க முடிவெடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தயாராகி கொண்டிருக்கும் நிலையில் மாநிலங்களின் கருத்துப்படி மத்திய அரசின் இந்த கோரிக்கைக்கு எதிராக உச்சநீதிமன்றம் கருத்து சொன்னால் அடுத்தபடியாக மத்திய அரசுக்கும் உச்சநீதிமன்றத்திற்கும் இடையே மோதல் வெடிக்கும் என்பதும் இதன் மூலம் தெரிய வந்துள்ளது. அதனால் ஜனாதிபதி ஆளுநர்களின் மொத்த அதிகாரத்தையும் தாங்களே கைப்பற்றிக் கொள்ள வேண்டும் என்கிற கோணத்தில் தீர்ப்பு சொல்லியிருக்கும் உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு மத்திய அரசின் இந்த கோபம் அடுத்து இந்த விவகாரத்தில் எப்படிப்பட்ட முடிவை எடுப்பது என்பதில் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறதாம். அது மட்டுமின்றி மத்திய அரசு சார்பில் இந்த மனுவில் இன்னொரு முக்கிய கேள்வியும் விடுத்துள்ளார்களாம். அதாவது ஜனாதிபதி draupadi murmu நீதிமன்றத்தை நோக்கி இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி பதினான்கு கேள்விகளை கேட்டார். அதற்கு உரிய விளக்கம் கொடுக்காமல் மாநில அரசாங்கத்திடம் கருத்து கேட்பதன் பின்னணி என்ன? ஜனாதிபதியின் கேள்விகளுக்கு பதில் கொடுக்காமல் மாநில அரசுகளிடம் கருத்து கேட்பது சட்டத்துக்கு அப்பாற்பட்டு மற்றவர்களிடம் கருத்து கேட்டு முடிவெடுக்க திட்டமிட்டிருப்பதாக தெரிகிறது.
அதனால் இந்த வழக்கை நீண்ட காலம் இழுத்தடிக்க வேண்டும் என்ற திட்டம் போடாமல் குறுகிய காலத்தில் இதற்கு ஒரு முடிவு எடுக்க வேண்டும். ஜனாதிபதிக்கு மூன்று மாதம் கெடு விதித்த உங்களால் இந்த பதினான்கு கேள்விகளுக்கு மூன்று மாதத்தில் பதிலளிக்க முடியாதா என்று மத்திய அரசு உச்சநீதிமன்ற நீதிபதிகளை நோக்கி பகிரங்கமாக கேள்வி எழுப்பியிருக்கிறது. இப்படி இந்த விவகாரத்தில் இதுவரை களமிறங்காமல் இருந்த மத்திய அரசு திடீரென்று புதிய மனு தாக்கல் செய்து உச்சநீதிமன்ற செயல்பாட்டின் மீது அதிருப்தியை வெளிப்படுத்தியிருப்பது உச்சநீதிமன்ற வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்த செய்தி, வாக்கு திருட்டு சர்ச்சை. நாளை மீடியாக்களை சந்திக்கும் தேர்தல் ஆணையம். பீகாரில் அறுபத்தைந்து லட்சம் பேர் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கியிருப்பதாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்ததை அடுத்து பெரும் பரபரப்பு ஏற்படுத்த தொடங்கியது. குறிப்பாக காங்கிரஸ் கட்சியின் rakhul gandhi எதிர்க்கட்சிகளுக்கு வாக்களிக்கக்கூடியவர்களின் பெயர்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிவிட்டார்கள் என்று சொன்னதோடு கடந்த தேர்தலில் வாக்கு திருட்டு பெரிய அளவில் நடந்திருக்கிறது என்று சொல்லி சில தகவல்களை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார். அதோடு மக்களவை எதிர்க்கட்சி எம்பிகள் முன்னூறு பேரை வைத்து ஒரு பேரணி நடத்தினார். இந்த நிலையில் அது குறித்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் பீகார் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்ட அறுபது லட்சம் பேரின் விவரங்களை தேர்தல் ஆணைய இணையதளத்தில் வெளியிட வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. இந்த நேரத்தில் தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் ஓட்டுகள் திருடப்பட்டதாகவும் தேர்தல் கமிஷன் அதற்கு உடந்தையாக இருந்ததாகவும் rakhul gandhi குற்றம் சாட்டியது சம்பந்தமாக நாளை இந்திய தேர்தல் ஆணையம் மீடியாக்களை சந்தித்து விளக்கம் கொடுக்கப் போகிறது. குறிப்பாக வாக்கு திருட்டு நடைபெற்றதாக குற்றம் சாட்டும் rakhul gandhi பிரமாண பத்திரத்தில் கையெழுத்திட்டு அனுப்ப வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் கூறிய போது அதற்கு அவர் பதில் கொடுக்கவில்லை. இந்த நிலையில்தான் நாளை மூன்று மணிக்கு தேர்தல் கமிஷன் மீடியாக்களை சந்திக்கும் போது rakhul gandhi வெளியிட்ட குற்றச்சாட்டுகள் குறித்து விளக்கம் அளிக்கப்பட உள்ளதாம். அதோடு பீகார் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு திருத்தம் கொண்டு வந்தது ஏன் என்பது குறித்த விளக்கத்தையும் வெளியிட உள்ளார்களாம். அதனால் rakhul gandhi ஏற்படுத்தி வரும் வாக்கு திருட்டு சர்ச்சைகளுக்கு நாளை தேர்தல் ஆணையம் கொடுக்க போகும் விளக்கத்துக்கு பிறகு ஒரு முடிவு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்தியாவுக்கு கூடுதலாக வரி விதிக்கும் விவகாரத்தில் இறங்கி வந்த donald trump. ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதால் கூடுதல் வரி விதிக்கப் போவதாக சொன்ன அமெரிக்க அதிபர் donald trump இருபத்தஞ்சு சதவீதம் வரி போட்டவர் பின்னர் அபராதமாக மேலும் இருபத்தஞ்சு சதவீதம் வரி போட்டார். இப்படி அவர் ஐம்பது சதவீதம் வரி போட்டதற்கு இந்தியா கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தது. அதோடு ரஷ்ய அதிபர் putin உடன் உக்ரைன் போர் சம்பந்தமாக நடக்கும் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாவிட்டால் மேலும் கூடுதலாக வரி விதிப்போம் என்றும் கூறியிருந்தார் donald trump. இந்த நிலையில் நேற்று putin உம் ட்ரம்பும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அதையடுத்து பேச்சுவார்த்தையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாக கூறியுள்ள donald trump ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகள் மீது கூடுதலாக வரி விதிக்கப் போவதாக கூறியிருந்தவர் அந்த விஷயத்தில் பேக் அடித்திருக்கிறார். அதாவது இது குறித்து இன்னும் மூன்று வாரங்களுக்கு பிறகுதான் முடிவெடுப்போம் என்று கூறியிருக்கிறார். அதோடு இந்தியா தொடர்ந்து ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கி வரும் நிலையில் ட்ரம்போ நாங்கள் அதிகப்படியான வரி விதித்ததால் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா நிறுத்திவிட்டதாகவும் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார்.